சில நேரங்களில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்கள் அவங்களுடைய தயாரிக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் வந்துட்டு அந்த பகுதியிலே ஒரு சிறப்பான ஒரு மார்க்கெட்டிங் நடந்திருக்கும். அதனால் நல்ல ஒரு சேல்ஸும் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ அவங்க ஆன்லைன் பற்றி பெருசாலாம் யோசிக்கிறது இல்லை, இருக்கிறதே போதும் அப்படின்ற விதத்துலையும் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் எப்பாவது ஒரு டயத்தில் ஆன்லைன்லேயும் போகணும் அப்படின்னு ஒரு ஆசையும் வரலாம், இல்லைன்னா ஒரு திருப்புமுனையாக ஏதாவது ஒரு விஷயமும் நடக்கலாம். அந்த மாதிரி தான் மிஸ்டர் Lakshminarayan பெங்களூர்லேருந்து வந்திருக்கார். இவங்க நிறுவனத்தோட பேர் Renu Food Products. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்லி பெங்களூரில் தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க, இன்னும் பல பகுதிகளுக்கு போயிட்டுருக்கிறது. ஆனால் ஆன்லைன் ப்ரெசன்ஸ் அப்படின்றது பெருசாக எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்துட்டு அமேசான் அந்த மாதிரி இடத்துல தான் பதிவு பண்ணியிருக்கிறோம், மித்தபடி எங்கேயும் சோசியல் மீடியாவில் இல்லை. இப்போது இந்த நிகழ்ச்சிக்காக வர்றப்போ தான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறது, இன்னும் நம்ம நிறைய பகுதிகளுக்கு இதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன்னு சொல்கிறார். எங்களுடைய ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா பேஸ்டாக இருக்கிறது. சிக்கன் லாலிபாப், அப்புறம் chicken sixty five, pepper chicken, tandoori chicken, அப்புறம் பட்டர் சிக்கன், அப்புறம் கீ ரோஸ்ட் அப்படின்னு வரிசையாக சொல்லிட்டே போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கபாபில் வந்துட்டு முட்டை கலந்து தான் அதை செய்வாங்க. எங்கள் இதில் முட்டையே கலக்க வேணாம், அப்படியே வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Lakshminarayan. அதுக்கப்புறம் எங்களுடைய இன்ஸ்டன்ட் குக் பிரியாணி இருக்கே, அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகிறார். இந்த ப்ராடக்ட்லாம் தயாரிப்பதற்கு முக்கிய காரணம் என்னுடைய மனைவி தான். இந்த ப்ராடக்ட் இன்னும் நல்லா போயிட்டுருக்கிறது. ஸோ இதை பற்றின விவரங்களுக்கு வேணும்னா இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
வணக்கங்க, குட் ஆஃப்டர்நூன். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். என்னுடைய பேர் வந்து Lakshminarayan. எங்கள் பிஸ்னஸுடைய பேர் வந்து Renu Food Products கம்பெனியுடைய பேர். எங்கள் பிராண்டுடைய பேர் வந்து ரீனாஸ் மசாலான்னு. நாங்கள் ஒரு பன்னெண்டு வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கோம் பெங்களூரில். இது ஃபார்முலா எல்லாம் என்னுடைய ஒய்ஃப் தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணோம். நல்லா போயிட்டுருக்குங்க. இப்போது தற்சமயம் she is no more. நான் தான் அதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன் ஒரு பார்ட்னரோட சேர்ந்து. எங்களது ஒரு பன்னெண்டு பதிமூணு ப்ராடக்ட் இருக்குங்க. த கர்நாடகாவில் அதிகமாக போயிட்டுருக்கு, பெங்களூர்லேயும் நிறைய போயிட்டுருக்கு. ஆல் ஓவர் இந்தியா நிறைய என்கொயரிஸ் வருது, நாங்கள் அனுப்பிச்சிட்ருக்கோம். தமிழ்நாட்டிலையும் அனுப்பிச்சிட்ருக்கோங்க. எங்களுக்கு கர்நாடகாவில் பிரச்சனை இல்லை. நாங்கள் என்ன நினச்சோம், ப கர் தமிழ்நாட்டில் என்கொயரி வர்றதுனால இங்கே யாருன்னா இங்கே டீலர்ஷிப் யாருன்னா எடுத்து செய்கிறதா இருந்தால் அவங்களுக்கு ரீசனபிள் மார்ஜின் இருக்கும், எங்கள் ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது. மோரோவர் குவாலிட்டி வந்து நாங்கள் அதே குவாலிட்டி தான் மெயின்டைன் பண்ணுறோம். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். நிறைய மார்க்கெட்டில் ப்ராடக்ட் இருக்குது பெங்களூரில். நாங்கள் யாரோடையும் காம்படிஷனுக்கு போகிறது கிடையாது. எங்கள் ப்ராடக்ட்டு எங்கள் குவாலிட்டியை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். அது அது குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுனால தான் எங்களுக்கு ரெகுலராக ஆர்டர் வந்துட்டுருக்குங்க நிறைய இடத்துல இருந்து. இப்போ தமிழ்நாட்டில் யாருன்னா இதை டீலர்ஷிப் எடுத்து பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டாங்கன்னா என்ன என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் வெப்சைட் இருக்குது எங்களுது. ஃபுட்டு சிஎஃப்டிஆர்ஐ மைசூரில் இது ரீஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாம் என்னென்ன சான்றிதழ் தேவையோ everything is available with us. இது வெப்சைட்டும் இருக்குது, எங்களுது வெப்சைட்டும் இருக்குது. என்னுடைய இப்போது சாரு கால் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நான் யூடியூப்பில் பாப்பப் ஆனதுனால சார் இது பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணலான்னு ரிக்வெஸ்ட் பண்ணி அவர் வாய்ப்பு கொடுக்க ரிக்வெஸ்ட் பண்ணேன். இம்மீ லாஸ்ட் வீக்கில் ஏதோ ஓகே சொன்னார். அதனால தான் இன்றைக்கி நான் இந்த மேடையில் வந்து நின்று பேசிகிட்ருக்கேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு சாருக்கு நன்றி. எனக்கு நன்றிங்க. எங்களது ஒரு பதிமூணு ப்ராடக்ட் இருக்குங்க. நான் சும்மா ஒரு பையில் எடுத்துகிட்டு வர முடியாதுன்னு கம்மியாக கொண்டு வந்தேன். எங்களது நிறைய சிக்கன் பேஸ்டு ஐட்டம் இருக்குது. Chicken sixty five, chicken lollipop, pepper chicken, tandoori chicken, butter chicken, ghee roast, அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. எங்கள் சிக்கன் கபாபில் என்ன ஒருன்னா எல்லாருமே முட்டை கலப்பாங்க, எக்கை ஆட் பண்ணுவாங்க. எங்கள் ப்ராடக்ட்டுக்கு எக் ஆட் பண்ணுற நெசசிட்டி கிடையாதுங்க. கிறிஸ்பாக இருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒன்று ஆட் பண்ணிட்டா போருமா இருக்கும். And then instant biryani paste இருக்குங்க, ரெடி டு குக்கு. அதுவும் ஒரு டென் மினிட்ஸில் நீங்கள் பிரியாணி பண்ணிடலாம். அதுவும் நிறைய போயிட்டுருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் ஜெர்மனி, பெங்களூர் வரும்போது பல்க் பல்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய Whatsapp number, mobile number ரெண்டுமே nine eight double four one nine four double six nine. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், nine eight four four one nine four double six nine. எங்களது எதுலேயுமே வாட் இது இன்ஸ்டாகிராமு வேறு எதுலேயுமே கிடையாதுங்க. இனிமேல் தான் அப்லோட் பண்ணுறோம். வெப்சைட் தான் இருக்குது எங்களுது. சாரு கிட்ட வந்ததுனால ஒரு ஐடியா வந்தது, இனிமேல் பண்ணலான்னு நினைக்கிறேங்க. Website name W W W Reena's Masala dot com. Thank you, தேங்க்யூங்க, thank you very much.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Lakshminarayan அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த மசாலா வகைகள்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது, இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் இருக்கிறது, இதை நீங்கள் எப்படி எடுத்து செய்யலாம், இதை நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ டவுட்ஸோ இருந்தாலோ, இல்லை நீங்கள் பர்சனலாக வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.